ஹரியானா ATM கொள்ளையர்களிடம் விடிய விடிய காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் ஏற்கனவே கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரியில் இதே கொள்ளை கும்பல் தங்களின் கைவரிசையை காட்டியுள்ளது தெரிய வந்துள்ளது. மேலும் காவல்துறையிடம் அவர்கள் அளித்துள்ள வாக்குமூலத்தில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி பகீரை கிளப்பியுள்ளது. கேரளாவில் thrissur மாவட்டத்தில் நேற்று அதிகாலை வரிசையாக 3 ATMகளில் 65 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துவிட்டு CONTAINER லாரியில் கேரள பார்டரை கடந்து தமிழகம் வழியாக தப்பிச் செல்ல முயன்ற ஹரியானா கொள்ளையர்களை நாமக்கலில் தமிழ்நாடு police சுற்றி வளைத்து சேஸ் செய்து பிடித்தனர். குறிப்பாக கேரளாவில் நடந்த கொள்ளை சம்பவத்தை காட்டிலும் namakkal நெடுஞ்சாலையில் காவல்துறைக்கும் கொள்ளையர்களுக்கும் இடையே நடந்த துப்பாக்கி சூடு, சேசிங் சீன் ஆகியவை தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே சுட்டதில் உயிரிழந்த நிலையில் ஒருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் கொள்ளை சம்பவத்தில் சிக்கிய 5 கொள்ளையர்களிடம் தமிழ்நாடு போலீசார் நேற்றைய தினமே விசாரணையை தொடங்கினர். நேற்று மதியம் கேரள police தமிழ்நாட்டுக்கு வந்து விசாரணையில் இணைந்த நிலையில் நேற்று இரவு ஆந்திர போலீசாரும் தமிழகம் விரைந்தனர். இந்நிலையில் பிடிபட்ட 5 பேருக்குமே ஹிந்தி மொழி மட்டுமே பேச தெரிந்ததால் காவல்துறையினர் மொழிபெயர்ப்பாளரை வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு கர்நாடக எல்லையான கிருஷ்ணகிரி ஓசூர் பகுதியில் இதே ஹரியானா கொள்ளையர்கள் ATM கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அண்மையில் ஆந்திராவின் கடப்பாவிலும் ATM கொள்ளை சம்பவத்தில் இதே கும்பல் கைவரிசையை காட்டியுள்ளது. இப்படி ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா ஆகிய பகுதிகளில் ஏற்கனவே கொள்ளையடித்து விட்டதால் அங்கே காவல்துறையினர் அலர்ட்டாக இருக்க வாய்ப்பிருக்க கூடும். அதனால் இந்த முறை கேரளா சென்று கொள்ளையடிக்கலாம் என்று இந்த கும்பல் திட்டமிட்டுள்ளது. அதற்காக 7 பேர் கொண்ட ஹரியானா கொள்ளையர்கள் சென்னை வந்துள்ளனர். 2 கொள்ளையர்கள் CONTAINER லாரியில் டெல்லியிலிருந்து சென்னை வந்த நிலையில் இருவர் டெல்லியிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் வந்துள்ளனர். மீதமுள்ள மூவர் கிரெட்டா காரில் சென்னை வந்துள்ளனர். கண்டெய்னரில் வந்த சரக்குகளை மீனம்பாக்கம் அருகே அன்லோட் செய்துவிட்டு சென்னையில் தங்கி தங்களுடைய கொள்ளை சம்பவத்திற்கு திட்டம் தீட்டியுள்ளது இந்த கும்பல். இந்நிலையில் கேரளாவின் thrissur இல் திருட முடிவு செய்தவர்கள் சென்னையிலிருந்து CONTAINER லாரியில் கிரெட்டா காரை ஏற்றிவிட்டு thrissur சென்றுள்ளனர். thrissur ரீச் ஆனதும் முகமுடி அணிந்து கொண்டு கேஸ் கட்டிங் இயந்திரத்தை எடுத்துக்கொண்டு கிரெட்டா காரில் 5 பேர் கொண்ட கும்பல் கேரளாவில் 2 மணி அளவில் இறங்கியுள்ளது. வழக்கமாகவே SBI ATM தான் எப்போதுமே அதிக பணம் இருக்கும் என்பதால் நெடுஞ்சாலையில் SBI ATM எங்கெல்லாம் இருக்கிறது என்று Google Map சர்ச் செய்து கண்டுபிடித்துள்ளனர். அதிகாலை 3 மணிக்கெல்லாம் வரிசையாக அடுத்தடுத்து 3 ATMகளுக்கு சென்று கொள்ளையடித்துவிட்டு காரை கண்டெய்னரில் ஏற்றிக்கொண்டு கொள்ளை கும்பல் தமிழகம் வழியாக சென்னை அல்லது பெங்களூர் வரை சென்று அங்கு இந்த பணத்தை ஆளாளுக்கு பிரித்துக் கொண்டு தனித்தனியாக எஸ்கேப் ஆகி ஹரியானா செல்வதுதான் இந்த கொள்ளையர்களின் திட்டம். ஆனால் கேரள police கொடுத்த அலர்ட் தமிழ்நாடு போலீசின் உடனடி நடவடிக்கையால் நாமக்கலில் சிக்கிக் கொண்டதாக இந்த கொள்ளையர்கள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து 67,04,000 ரூபாய் பணமும் கேஸ் வெல்டிங் இயந்திரமும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று மதியம் இவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படலாம் என்ற தகவல்கள் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.